உலக அளவில் தேசிய இன விடுதலை போராட்டங்களுக்கு எதிராக சர்வதேச அளவில் நடக்கிற சதியை திமுக தமிழ்நாட்டில் மிக கனக்கச்சிதமாக ஒரு 50 ஆண்டு காலமாக நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறது. இது ஒரு தேசிய இனத்தினுடைய உரிமைகள், ஒரு தேசிய இனத்தினுடைய விடுதலை அரசியல் எல்லாவற்றுக்கும் எதிரான ஒரு யுத்தம். இது ஒரு அரசியல் யுத்தம். உலகின் பல நாடுகளில் பரவி வாழ்கிற தமிழர் என்கிற பேரினத்திற்கு எதிரான ஒரு அரசியல் யுத்தம். இந்த யுத்தத்தை 7 நூற்றாண்டு காலமாக இங்கே தெலுங்கர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு திமுக தற்போது தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிறது. அருந்ததியர் சமூக அமைப்புகள் மீது நமக்கு ஒரு பெரிய மரியாதை உண்டு. சமூகத்தின் கடைக்கோடியில் நிற்கிற ஒரு மக்களாக நாம் அவர்களை கருதி அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக இங்கு இருந்திருக்கிறோம். ஆனால் தமிழர் என்கிற ஒரு தேசிய இனத்திற்கு எதிராக உங்களை இந்த களத்தில் இறக்கிவிட்டிருப்பது திமுக என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு தேசிய இனத்தினுடைய விடுதலை போர். மக்கள் இயக்கம் முன்னெடுத்திருக்கிற இந்த வரலாற்று சிறப்புமிக்க கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிற அன்பிற்குரிய அண்ணன் மாரியப்ப பாண்டியன் உள்ளிட்ட தலைவர்களே, நண்பர்களே, உறவுகளே, இப்ப நாடே வந்து தமிழ்நாடே வந்து உள்ஒதுக்கீடு சம்பந்தமா வந்து பெரிய அளவில் விவாதங்கள் போய்கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் அறியப்பட்ட அரசியல் தலைவர்கள், ஆளுமைகள், பெரிய பெரிய கல்வியாளர்கள்லாம் உள்ஒதுக்கீட்டில் இருக்கக்கூடிய அநீதிகள் குறித்து விலாவரியாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த உள்ஒதுக்கீடு வேணுமா ரத்து செய்யணுமாங்கிறது இங்க பிரச்சனை இல்லை. உலக அளவில் தேசிய இன விடுதலை போராட்டங்களுக்கு எதிராக சர்வதேச அளவில் நடக்கிற சதியை திமுக தமிழ்நாட்டில் மிக கனக்கச்சிதமாக ஒரு 50 ஆண்டு காலமாக நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கிறது. அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கணும். இது ஒரு தேசிய இனத்தினுடைய உரிமைகள், ஒரு தேசிய இனத்தினுடைய விடுதலை அரசியல் எல்லாவற்றுக்கும் எதிரான ஒரு யுத்தம். இது ஒரு அரசியல் யுத்தம். இதை வந்து இந்த ஒதுக்கீடு வேணுமா வேண்டாமா, இந்த ஒதுக்கீடு அறிஞர்களுக்கு கொடுங்க அல்ல கொடுக்காதீங்க, இல்ல இது தேவேந்திரர்களுக்குரிய ஒதுக்கீட்டையும் பறையர்களுக்குரிய இடப்பங்கீட்டையும் இதை வந்து காலி பண்ணுதுங்கிறதெல்லாம் மேட்ரு இல்லை, இங்க அது விஷயம் இல்லை. இது ஒட்டுமொத்தமாக உலகின் பல நாடுகளில் பரவி வாழ்கிற தமிழர் என்கிற பேரினத்திற்கு எதிரான ஒரு அரசியல் யுத்தம். இந்த யுத்தத்தை 7 நூற்றாண்டு காலமாக இங்கே தெலுங்கர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு திமுக தற்போது தலைமை தாங்கிக் கொண்டிருக்கிறது. அருந்ததியர் சமூக அமைப்புகள் மீது நமக்கு ஒரு பெரிய மரியாதை உண்டு. சமூகத்தின் கடைக்கோடியில் நிற்கிற ஒரு மக்களாக நாம் அவர்களை கருதி அவர்களுக்கு பாதுகாப்பு அரணாக இங்கு இருந்திருக்கிறோம். ஆனால் தமிழர் என்கிற ஒரு தேசிய இனத்திற்கு எதிராக உங்களை இந்த களத்தில் இறக்கிவிட்டிருப்பது திமுக என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு தேசிய இனத்தினுடைய விடுதலை போர். இந்த போரில் எதிரி மிகச் சரியாக அதிகாரத்தில் இருந்து கொண்டு இந்த இனத்திற்கு எதிரான திருவிளையாடல்களை மிகச் சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். வன்னிய பெருங்குடி மக்கள் தங்களுக்கான இடப்பங்கீட்டு உரிமைக்காக போராடிய போது அந்த வன்னிய பெருங்குடி மக்களுடைய இடப்பங்கீட்டு உரிமை போராட்டத்திற்காக உருவாக்கப்பட்ட மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலிலே பல்வேறு சாதிகள், போராடாத சாதிகளை எல்லாம் கொண்டு வந்து தமிழர்களுக்குள்ளே தமிழர்களை தொடர்ந்து மேலும் மேலும் சாதிகளாக பிளவுபடுத்தி அவனுக்கு தேசிய இன உணர்வு அல்லது இந்த நாட்டின் மீதான பற்று, தான் தமிழன் என்கிற உணர்வு வராத வகையிலே அவனை பிளவுபடுத்தி ஒரு தமிழனை இன்னொரு தமிழனுக்கு எதிராக நிறுத்துகிற ஒரு சூழ்ச்சி அரசியல், தேசிய இன விடுதலைக்கு எதிரான அரசியலைத்தான் இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செய்து கொண்டிருக்கிறது. தன் தந்தை செய்ததை விட அவருடைய பிள்ளையான தற்போதைய நம்முடைய முதலமைச்சர் மிக தெளிவாக இந்த உள் ஒதுக்கீட்டு, அருந்ததியர் உள் ஒதுக்கீடை வைத்து இங்க ஒரு பெரிய அரசியல் விளையாட்டை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இங்க இயக்கங்கள்லாம் என்ன சொல்றாங்க? அருந்ததியர்களுக்கு எதிராக தேவேந்திர குல வேளாளர்கள் பேசுகிறார்கள், அருந்ததியர்களுக்கு எதிராக பறையர்கள் பேசுகிறார்கள், அருந்ததியர்களுக்கு எதிராக அரசு வேலை வாய்ப்புகளிலே பெற்று உயர்குடியினராக மாறியவர்கள் பேசுகிறார்கள் சொல்றான். அருந்ததியர்களுக்கு எதிராக தமிழர் பேசுறான்னு சொல்லி பாரு, என்ன நடக்குன்னு பாரு. இங்க என்ன நடக்கு? இது ஒரு தேசிய இனம். இந்த இனத்தினுடைய பூர்வ இந்த மண்ணின் மைந்தர்கள் நாங்க. நாங்க வந்து அருந்ததியர் என்கிற சாதிக்கு எதிராக அல்லது அவர்களுக்கு நீ கொடுக்காம போ, பிற்படுத்தப்பட்டோருக்கு இடப்பங்கீடு வழங்குவதில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்ப்பதற்காக அமைக்கப்பட்ட சட்டநாதன் ஆணையம். சட்டநாதன், நீதியரசர் சட்டநாதன் வந்து மிகப்பெரிய Karunanidhi அவருடைய ரசிகர். அவரே எழுதுறாரு, ஐயா அங்கு இடப்பங்கீட்டு சிக்கல் என்பது தமிழருக்கும் தமிழர் அல்லாதோருக்குமான சிக்கலாக இருக்கிறது. இங்கு ஏற்கனவே இங்கு வழங்கிய இடப்பங்கீடு எல்லாம் தமிழர்களுக்கு மிக குறைந்த அளவிலே இருக்கிறது என்று தேசிய இன விடுதலை போராட்டத்தினுடைய சிக்கல்களை தான் அவர் அதுல பேசுறாரு. அதனாலதான் சட்டநாதன் ஆணையம் இன்னை வரைக்கும் அந்த அறிக்கை வந்து கிடப்பில கிடக்கு. இதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இது ஒரு சமூகத்திற்கு எதிரான சிக்கல் இல்ல. அருந்ததியர்களை வச்சு தமிழர்களுக்கு எதிரான தேசிய இன விடுதலை போராட்டத்திற்கு எதிரான திருவிளையாடல்களை திமுக திறம்பட நடத்தி கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அதான் சுருக்கமான செய்தி. இதுல விரிவான நம்ம ஆய்வுகளுக்கு போக வேண்டாம். இந்த மண்ணில் நான் சொந்த மண்ணிலே தமிழர்களை அகதிகளாக்குகிற ஒரு திட்டம் இது வந்து ஒரு ஒரு ரொம்ப நுணுக்கமான ஒரு நுண்ணரசியல். இதை நாம் புரிந்து கொள்ளணும். ஆகவே இதுல நாம ஒட்டுமொத்த தமிழினமும் இத்தகைய அரசியல் பிரித்தாளும் சூழ்ச்சி அரசியலை முறியடிப்பதற்கு ஒருங்கிணைய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.